வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்தில் அடிப்பாலத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடிப்பாலத்து வேலைகள் வந்து மிக சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. நம்ம பார்க்குறது பூரா மேலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறத தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கீழே பர்ஃபெக்டாக வேலையை முடிச்சுட்டாங்க. அதை முடிச்சது தான் இப்போ நம்ம பக்கத்தில் போய் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மூணு பாலத்தையுமே மொத்தமாக பார்க்க இன்னைக்கு எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மூணு பாலத்தையும் மொத்தமாக பார்க்கறது அவ்வளோ அருமையான ஒரு காட்சியாக தெரியுதுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது அனைத்து வண்டியுமே போகக்கூடிய நம்ம பஸ் பாலத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டுமே ரயில் பாலங்க. ஒன்று நியூ பாலம், இன்னொன்று பழைய ஓல்டு பாலங்க. இந்த ஓல்டு பாலத்தில் ஒரு வேலையும் கிடையாது. ஆனால் நியூ பாலத்தில் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால பல அல்ற சில்லற வேலைகள் இருக்கிறதுனால அந்த அல்ற சில்லற வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கீழே இருக்கிற வேலைகள் அனைத்தையுமே கச்சிதமாக முடிச்சுட்டாங்க. இப்போ மேலே இருக்கிற அல்ற சில்லற வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, இன்னும் நிறைய தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பாலத்தை இவ்வளோ அருகில வந்து இன்னைக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம். கட்ட ஆரம்பித்த நாளில் இருந்து இன்று வரைக்கும் நம்ம பக்கத்தில் வந்து பார்க்கவே இல்லை, இது வரைக்கும் பார்க்கல. இப்போ தான் நம்ம முதல் முறையாக வந்து பக்கத்தில் வந்து பார்த்துருக்கோம். ரொம்பவுமே அருமையாக அழகாக சூப்பராக இருக்குதுங்க. இது வரைக்கும் பார்த்தது போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இனிமேல் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலையும் போய் இந்த பாலம் எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இப்போ நம்ம மேலே போக போறோம், வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்துட்டோம். இப்போ மேலே வந்து இந்த பாலத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாலம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நம்ம பக்கத்தில் பார்த்ததுக்கும் இப்போ நம்ம எட்டத்தில் இருந்து பார்க்கறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. நான் சூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நான் சொன்னது மாதிரியே பார்த்தீங்கன்னா மேலே இன்னும் வேலைகள் முடியல. அந்த வேலைகளை ரொம்ப வேகமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அக்டோபர் 1ஆம் தேதி அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதமும் அடுத்த மாதம் 2 மாதம் தான் இருக்குது. இந்த 2 மாதத்துக்குள்ளே இந்த பாலத்தை ரெடி பண்ணி ஓப்பன் பண்ணணும். அதனால வேலைகள் ரொம்ப விரைவாகவே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. மிக விரைவில் நம்மளுக்காக செங்குத்து ரயில் பாலம் பாம்பனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நாடோடி மீனவன். நன்றி.